திருவாரூரில் பிரதோஷ அன்னைக்கு நந்திக்கு அபிஷேகம். கமலாலய திருக்குளம் கடல் போல் காட்சியளிக்கிறது. சிறப்பான முறையில் பராமரிக்கப்படும் பசு மடம். கோபுர நுழைவாயில், கிழக்கு கோபுர நுழைவாயிலில் விறன்மிண்ட நாயனாருக்கு தனி சன்னதி. ஏனென்று தெரிந்து கொள்வோம் வாருங்கள். வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் பிறந்தாலே முக்திதலம் திரு ஆரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயில். ரொம்ப விசேஷமான திருக்கோயில். சோழர்கள் சாம்ராஜ்யத்தில் காலத்தை நிர்ணயிக்க முடியாத பழமையான திருக்கோயில். பிள்ளையாரை வணங்கியவாறே நாம் இத்திருக்கோயிலை தரிசிக்கலாம். கோயிலில் நுழைஞ்ச உடனே, கிழக்கு கோபுரமாக நுழைஞ்ச உடனே இந்த மாதிரியான தூண்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் பண்ணிவிட்டு அந்த மண்டபம் எல்லாம் அப்படியே கட்ட முடியாமல் அந்த தூண்கள் மட்டும் நிற்கிறத பார்க்க முடிஞ்சது. சாயங்காலம் வேளை நான் போயிருந்ததுனால அந்த கோபுரத்தில் சூரிய வெளிச்சம் பட்டு மிக சிறப்பாக இருந்தது. இப்போ பார்க்குற மண்டபம் தேவாசிரிய மண்டபம் அப்படின்னு ரொம்ப விசேஷமானது. என்ன காரணம்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறு நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மண்டபம் தான் காரணம். சுந்தரமூர்த்தி நாயனார் நேராக அப்படியே சிவனை பார்க்க போயிட்டார். இந்த மண்டபத்தில் சிவனடியார்கள் இருந்ததை கவனிக்காமல் அதில் இருந்தவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான விறன்மிண்ட நாயனார். அவருக்கு கோபம் வந்துச்சு, சிவனடியார்களை சுந்தரர் கண்டுக்காம நேராக சிவனை பார்க்க போறாரு அப்படின்னு. சிவ தொண்டர்கள் சிவன் அடியார்களை கவனிக்கணும் இல்லையா அப்படின்ற கோபத்தில் தன்னைத்தானே மாய்த்து கொள்கிறார். இந்த விஷயம் தெரிஞ்சு சுந்தரர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அதனால தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை எழு எழுப்புறாரு. அந்த பாடல்கள் மூலமாக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி விறன்மிண்ட நாயனாரும் உயிர்ப்பித்து எழுகிறார். சிவனுடைய திருவிளையாடல். விறன்மிண்ட நாயனாரை இந்த நுழைவாயிலே வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நமக்கு வாழ்க்கை வரலாக சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகை பாடினார். அதன் வைத்து தான் சேக்கிழார் அறுபத்தி மூன்று நாயனார் வாழ்க்கை வரலாறு பெரிய புராணமாக பாடினார். இந்த விஷயம் எல்லாம் நமக்கு சரித்திரபூர்வமாக நிகழ்ந்த இடம்தான் திருவாரூர். காலம் எப்போ பண்ணினாங்க அப்படின்னே சொல்ல முடியும். அவ்வளவு பழமையான திருக்கோயில் அங்கு இருக்கும் திரு சைவத்திற்கு கோவில் தில்லை என்றால் இறைவன் உறையும் மூலஸ்தானம் திருவாரூர் ஆகும். சமயக்குறவர் நால்வராலும் தேவார பாடல் பெற்ற இத்திருத்தலம் நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகவும் பஞ்சபூத தலங்களில் பிருத்வி தலமாகவும் உள்ளது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அன்னைக்கு பிரதோஷம் அப்படின்றதுனால சிவனடியார்கள் பிரதோஷத்துக்கு வேண்டிய ரொம்ப முக்கியமான நந்தீஸ்வரருக்கு அபிஷேகத்துக்கு முக்கியமான பொருட்கள் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் பிரித்து அதை தயாராகிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் உள்ளே நுழைந்து சூரியன் அப்புறம் விறன்மிண்ட நாயனாருக்கு தனியாக, நமிநந்தி அடிகளுக்கு தனியான அப்புறம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு சிறப்பாக அலங்காரம் எல்லாம் பண்ணியிருக்கிறத காட்சிப்படுத்த முடிந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலையும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இத்திருக்கோயிலின் தியாகராஜர் சுவாமி திருமேனியை முதல்ல வழிபட்டவர் விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானிடமிருந்து இந்திரன் அதை பெற்று இந்திரன் வழிபடுறாங்க, பூஜிக்கிறாங்க. அப்புறம் முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனிடமிருந்து பெற்று இத்திருமேனியை வழிபட்டாங்க அப்படின்னு ஐதீகம். இத்திருக்கோயிலில் சாயங்கால வேளையில் பண்ணுற பூஜை, சாயரட்ச பூஜை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த பூஜையை நேராக பண்ணுவாங்க அந்த ஐயர் அந்தணர்கள் எல்லாரும். அது என்ன நம்பிக்கை அப்படின்னா, இந்திரனே பூஜை பண்ணுவதாக ஒரு நம்பிக்கை. அதனால் சைடில் நின்று மற்ற இடத்துலலாம் காமிப்பாங்க தீபாராதனை எல்லாம். ஆனால் இங்கே நேருக்கு நேராக நின்று பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. தீபாராதனை எல்லாம் இறைவனுக்கு நேராக நின்று பண்ணுவாங்க, சைட்ல எல்லாம் நிற்க மாட்டாங்க. அது என்ன நீங்கள் விசாரித்த போது தான் சொன்னாங்க, இந்திரனே பூஜை பண்ணுவதாக ஐதீகம் சாயரட்ச வெள்ள. அந்த பூஜை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம், அனைத்து பாவங்களும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். இப்போ பார்க்குறது ருண விமோசனர் சன்னதி. இப்போது மகிஷாசுர மர்தினி சன்னதி அற்புதமாக இருந்தது அந்த சிலைகள் எல்லாம். இப்போது மறுபடியும் நாம் நந்தீஸ்வரருக்கான பிரதோஷ அபிஷேகத்தை சற்று நேரம் தரிசிக்கலாம். பிரதோஷ அன்னைக்கு சிவனுக்கும் நந்திக்கும் அபிஷேகத்துக்கு உரிய பொருட்கள், பழங்கள் சரி, நெய், பால், பன்னீர், வில்வம், தயிர், தேன், இளநீர், இந்த மாதிரியான பொருட்களை நாம் சிவன் சன்னதியில், நந்தீஸ்வரர் சன்னதியில் சேர்த்தோமானால் நமக்கு நிறைய புண்ணியங்கள் கிடைக்கும், பாவங்கள் விலகும் அப்படின்றது நம்ம மதத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஐதீகம். மிக சிறப்பாக தமிழக சிவாலயங்களில் இப்போது இந்த பிரதோஷமானது சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. பல கோயில்களில் அன்னதானம் அன்னைக்கு பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளுடைய பாவ கர்மங்களை குறைப்பதற்கான ஒரு வழிமுறை. திருக்கோயிலின் ஸ்தல விருட்சம் பாதிரி மரம். அப்புறம் இப்போ பார்க்கிறது அத்திரி மகரிஷி பூஜித்த லிங்கம். இத்திருக்கோயிலில் நிறைய மகரிஷிகள், நிறைய மகான்கள் எல்லாம் வந்து தங்கியிருந்து வழிபட்டிருக்காங்க. அந்த காலத்தில் அவங்க ஒரு பூஜிக்கிறதுக்கு ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவங்க வழிபட்டிருக்கிறாங்க. அதனால் கோயில் பூராவே சிவலிங்கங்களையும் சன்னதிகளையும் பார்க்க முடிஞ்சது. இப்போ பார்க்கிறது திரு அண்ணாமலையார் சன்னதி. எப்படி அண்ணாமலை வந்து மலையில் ஏறி போகணுமோ அதே மாதிரி இவங்க மலை ஏறி திரு அண்ணாமலையாரை தரிசிப்பதற்காக படிகள் வச்சிருக்கிறாங்க. இப்போ பார்ப்பது தரிசிப்பது திரு அண்ணாமலையார். இப்போ பார்க்கிற இந்த நந்தியம் பெருமான் ரொம்ப சோர்வுற்று இருப்பதாக பண்ணியிருக்கிறதாக படித்தேன். அது என்ன காரணம் அப்படின்னா, நமது அகங்காரங்களை நாம் விட்டு இறைவனே அனைத்தும் சிவனே அனைத்தும் அப்படின்ற ஒரு சிந்தனை வரும்போது நம்ம அகங்காரங்கள்லாம் கலைந்திடும். இந்த மண்டபத்தில் தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க. அந்த நந்தியம்பெருமானுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மண்டபத்தில் நம்ம ராஜாக்கள் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டிய திருக்கோயில்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒவ்வொரு நுழைவாயிலையும் ஒரு கோபுரம் வச்சு அது உள்ள எவ்வளவு சிறப்பாக அந்த காலத்தில் அந்த ரெயின் வாட்டர் கலெக்ஷன் சிஸ்டம்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். மேலெல்லாம் அந்த வாட்டர் கலெக்ட் பண்ணுறதுக்காக வழிமுறையெல்லாம் பண்ணியிருக்காங்க. மேலே அத்தனை உயரத்தில் நந்திகள் வைத்து அந்த சுவத்தில் சிற்பங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாமே நமது மன்னர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அந்த காலத்தில் மன்னர்கள் இல்லைன்னு நமக்கு எதுவும் இல்லாமல் போயிருக்கும். இப்போ நம்ம பார்க்கிறது மேற்கு கோபுர வாசல் நுழையா நுழைஞ்சோன்னா இப்போ பார்க்கிற அந்த அம்பிகையின் சன்னதிக்கு செல்லும் வழி. கமலாம்பிகை யோக அம்பிகையாக சக்தி பீடங்களில் ஒன்றாக காட்சி தருகிறார்கள். இங்கே ரொம்ப முக்கியமான ஒன்று நடுக்கம் தீர்க்கும் விநாயகர். அம்மன் சன்னதியை சுற்றிட்டு வரும்போது நடுக்கம் தீர்க்கும் விநாயகர் ரொம்ப விசேஷமானவர். அவரையும் தரிசித்துட்டு விஸ்வாமித்திரர் உருவாக்கிய அவருடைய பேரில் இருக்கும் ஒரு தீர்த்த கிணறு பார்க்கிறோம். இப்போ பார்க்கிறது சிவன் பறை அடித்து வருகிறார். கள்ளு குடத்தை தலையில் வச்சிருக்காங்க பார்வதி தேவி சோமாசிமாற நாயனாருடைய யாகத்துக்கு வரும்போது. இன்று பிரதோஷம் அப்படின்றதுனால அம்மன் சன்னதியில் இருக்கும் நந்தீஸ்வரருக்கும் பால் அபிஷேகம் பார்க்க முடிந்தது. அதையும் காட்சிப்படுத்துகிறோம். இத்திருக்கோயிலில் பசு மடத்தை மிக சிறப்பாக பராமரித்து வருகிறாங்க. பல பசுக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்தாங்க. என்ன காரணம்னா மேலெல்லாம் மின் விசிறிகள் ஃபேன் எல்லாம் போட்டு அசத்தலாக அந்த பசுக்கள் மிக ஜாலியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணிச்சுது. ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மகிழ்ச்சியாக இருந்தது. இவ்வாறு ஒவ்வொரு கோயிலையும் இருந்தால் எவ்வளோ சிறப்பாக இருக்கும். நாற்பத்தி நாலாயிரம் கோயில்களையும் இந்த மாதிரி பசு மடங்கள் இருந்தால் எத்தனை பேருக்கு வாழ்வாதாரம், எத்தனை பேருக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலை. அதுதான் சனாதனம் அப்படின்றது. வாழ்காந்தனர் வானவர் ஆனினம் அப்படின்னு ஞானசம்பந்தர் பாடுறார். வானவர் ஆனினம் அப்படின்னு சொல்லி பசுக்களை வாழணும் அப்படின்னாரு. ஏன்னா பசுலேருந்து தான் நமக்கு எல்லாமே கிடைக்குது. தயிர், மோர், பால், நெய் இதெல்லாமே பசுவிலிருந்து தான் வருது. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்முனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீதெல்லாம் அரண்நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே அப்படின்னு தெய்வத்தின் குரலில் காஞ்சி மகான் திரு ஞானசம்பந்தர் பாடிய பாடலை ஞாபகப்படுத்துகிறார். அந்தணர்கள் வாழ வேண்டும், யாகங்கள் செய்ய வேண்டும், யாகத்துக்கு பசுக்கள் முக்கியம். பசுக்களிலிருந்து வரும் யாகங்களை பண்ணி நெய்யெல்லாம் சொரிந்து அவியெல்லாம் நெருப்பாக வரும்பொழுது அதிலே தேவர்களுக்கு பலியிடுகிறோம், அதன் மூலமாக நமக்கு மழை பெய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்க்குறது வடக்கு கோபுரத்தில் ரொம்ப விசேஷமானது. அது நுழைவாக வந்தோம் அப்படின்னா ஓட்டு தியாகராஜர் அப்படின்னு சுந்தரருக்கு காட்சி கொடுத்த சன்னதி இது வடக்கு கோபுரத்தில் இருக்குது. ஓட்டு தியாகராஜர் இவர்தான் சுந்தரருக்கு காட்சி கொடுத்தார். ரொம்ப விசேஷமானது, கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய ஒரு சன்னதி. இக்கோவிலில் ஒன்பது ராஜகோபுரம், எண்பது விமானம், பன்னிரண்டு உயர மதில்கள், பதிமூணு மண்டபங்கள், பதினைந்து தீர்த்த கிணறுகள், மூன்று தோட்டங்கள், மூன்று பிரகாரம் என பிரம்மாண்டமான கட்டட அமைப்பாகும். இருபத்தி நாலு உட்கோவில்களையும் முன்னூற்றி அறுபத்தைந்து சிவலிங்கங்களையும் எண்பத்தி ஆறு விநாயகர் சிலைகளையும் கொண்ட திருத்தலம் திருவாரூர் ஆகும். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயில் அப்படின்னு பாருங்க. இக்கோவிலில் சிவபெருமானுக்கு இரண்டு சன்னதிகள் உள்ளன. ஒன்றில் வான்மீகநாதர் என்றும் மற்றொன்றில் தியாகராஜர் என்றும் சிவபெருமானுக்கு திருநாமங்கள். இவற்றில் வான்மீகநாதர் சன்னதி அதன் தொன்மையை அறுதியிட்டு கூற முடியாத அளவிற்கு மிக பழமையானது. சமயக்குறவர்களாலும் இதர நாயன்மார்களாலும் பாடல் பெற்ற தலம். ஆரூர் அறநெறி திருக்கோயில் நமிநந்தியடிகள் நாயனார் தண்ணீரால் விளக்கேற்றி வைத்து வழிபட்ட திருக்கோயிலாகும். எவ்வளவு பெருமை வாய்ந்த கோயில். சுந்தரமூர்த்தி நாயனார் பொருட்டு பரவை நாச்சியாரிடம் சிவபெருமான் இருமுறை நள்ளிரவில் தூது சென்ற திருவீதியை உடைய திருக்கோயில். இப்போ செருத்துணை நாயனார், கழற்சிங்க நாயனார், கங்காதேவி இவங்களுடைய சந்நிதியை பார்க்கிறோம். அசலேஸ்வரர் சன்னதியில் தான் இருக்குது. அவருக்கு முன்னாடி இருக்கிற நந்தீஸ்வரருக்கு தான் அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பார்த்தோம். இப்போ நாம் பார்க்கிறது சப்தமாதர் சன்னதி. கோவிலில் இருக்கிற இந்த கல்வெட்டுகள் என்ன சொல்லுது, என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத ஒரு பதாதைகளில் வச்சாங்கன்னா சிறப்பாக இருக்கும். இப்போது நாம் காட்சி கொடுத்தார் சன்னதி பார்க்கிறோம். கமலாலய திருக்குளம் மேற்கு கோபுரம் பக்கத்தில் இருக்குது. இது குளமா கடலா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு பெரிய குளமாக இருக்கிறது. இந்த திருக்குளத்தில் தான் சுந்தரருக்கு சிவன் சொன்னார், மணிமுத்தாறில் அந்த பொங்க பொன்னை இட்டு கமலாலய குளத்தில் போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போய் முதல்ல எடுக்கிறப்ப அவருக்கு கிடைக்கல. அப்போது பக்கத்தில் இந்த பரவை நாச்சியார் சொன்னாங்களாம், என்னையா ஆற்றுல போட்டுட்டு குளத்துல தேடுற அப்படின்னு சொல்லிட்டு, அதுலேருந்து தான் வந்தது அப்படின்னு கூட சொல்கிறது உண்டு. அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த திருவிளையாடல்கள் புரிந்த புண்ணிய கஷேத்திரமான திருவாரூர் மேற்கு கோபுரம் கமலாலய குளத்துக்கு பக்கத்தில் இருந்து பார்க்கிறோம். மாற்றுரைத்த விநாயகர், அந்த பொண்ணு கிடைத்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து சேம் குவாலிட்டி அப்படின்னு ப்ரூவ் பண்ணினவர் இந்த விநாயகர் தான். மாற்றுரைத்த அந்த தங்கத்தின் தரத்தை சுந்தரருக்கு எடுத்து சொன்னவர் இந்த விநாயகர் தான். இந்த கமலாலய குளத்தின் நீரில் தான் இந்த நமிநந்தி அடிகள் விளக்கேற்றினார். இத்திருக்குளத்தை புனருத்தாரணம் பண்ணினவரே, உழவாரம் பண்ணினவரே தண்டி அடிகள், கண் தெரியாதவர். மேற்கு கோபுரம் வழியாக வந்தோன்னா இந்த மியூசியம் அருங்காட்சியத்தையும் நம்ம பார்க்கலாம். நான் உள்ள நுழையலை, விருப்பம் இருக்கிறவங்க உள்ளே நுழைந்து அருங்காட்சியகம் பார்க்கலாம்.
அது அற்புதமான இத்திருக்கோவில் மேற்கு கோபுர வாசல் தான் பார்க்கிறது. வாஸ்து தோஷம் நீக்கும் சன்னதி விஸ்வகர்மா, அதுவும் உள்ளே இருக்கும் ஒரு அதி அற்புதம் நிறைந்த சந்நிதிகளில் ஒன்று. மேதா தட்சிணாமூர்த்தி சன்னதியும் மிக சிறப்பாக தனித்து இருந்தது. அதையும் காட்சிப்படுத்துகிறோம். நம் வேலைக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானவர். இப்போது நாம் மனுநீதி சோழருக்கு தனியாக விசேஷமான மண்டபம் எல்லாம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. விட்ட வாசல் விநாயகர் கோபுரம் வழியாக. மிக பரந்த இத்திருக்கோயிலில் இன்னொரு சைடு வியூ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கிழக்கு கோபுரம் பக்கத்தில் இருக்கிற மண்டபங்கள் தான். உள் வீதி விழா வரும்போது பிரதோஷம் அன்னைக்கு அந்த சிறுவனின் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் அப்படின்னு உரக்க சொல்வது மெய்மறந்து கேட்க முடிந்தது.